ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம மகா ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கிரீஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதாக போச்சுக்கா, கண்டிப்பாக அதை வச்சு தான் நம்ம சூர்யா வந்து மடக்க முடிஞ்சிச்சு, இல்லாட்டின்னா அவர் கண்டிப்பாக வந்து எந்த விஷயத்தில் இறங்கி வந்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது உண்மைதான் மகா அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசுகிற பார்த்துட்டு நம்ம சூர்யா ஓடியாந்து அவங்களுக்கு தெரியாமல் பின்னாடி மறைஞ்சிருந்து பார்க்குறாரு. அதை கண்டுபிடிச்சிட்டு ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பில்டப் பண்ணி பேசுகிறாங்க. கிரீஸ் கண்டிப்பாக அவனை வந்து யூஎஸ் கூப்பிட்டு போயிடுவார், அந்த நேரம் வந்து நீ மாட்டின்னு சொல்லிடுறாரு, ஒருவேளை வந்து சூர்யா இருன்னு சொன்னாலும் நீ கேட்கக்கூடாது, உன்னுடைய கேரியர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு மகா வந்து இல்லைக்கா, அவர் வந்து நீ வெளிநாடு போகக்கூடாதுன்னு சொன்னாருன்னா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசுகிற பார்த்துட்டு கடைசியில் சூர்யா அண்ணா கடைசியில் வந்து நம்ம தலையிலே கட்டி விட்டுட்டாங்களே, சரி என்னன்னு தான் பார்ப்போம் இது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம மகா வந்து நம்ம மேலே அதிக பாசமாக இருக்கா, அதனால தான் அவள் அப்படி நடந்துக்கிறாங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது அப்படிங்கிறத வந்து சூர்யா மனசாட்சி சொல்கிற மாதிரி அவர் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் மருதாணி வாங்கிட்டு வந்து அதை வந்து மகாவுக்கு வச்சு வரக்காண்டி மகாவை கூப்பிட்றாரு. மகா சொல்கிறாங்க, எனக்கு மருதாணியை பிடிக்காதுன்ட்டு. இல்லை நீ அப்படி சொல்லாத, அன்றைக்கி உங்கள் அம்மா வைக்கும்போது நீ வச்சல அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. அவங்க கம்பல் பண்ணாங்க, அதனால தான் வச்சேன். இப்போ என்ன நீங்கள் கொண்டு வந்ததை நான் உங்களுக்கு வச்சு விடுறேன், அதில் என்ன தப்பு இருக்குது, ஆண்களும் வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது சரி சரி பரவாயில்ல நீ கூட நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மருதாணியை வந்து வைக்கிறாங்க. ரெண்டு பேருமே மருதாணி வச்சுட்டு ரெண்டு பேருமே பேசிட்டு வெளியே போகும்போது சூர்யா வந்து மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாருன்னா, போகாத மக அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவள் கேட்டுக்கிற போகிறா, இதை சொல்கிறதுக்கு ஏன் தயங்குறேன்னே தெரியலையே, நான் லவ்வை நான் ப்ரொப்போஸாக பண்ண போகிறேன், இதுக்கே எவ்வளோ சங்கடம் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா நினைக்கிறாப்புல. சரி பாப்பா, நம்ம சூர்யா வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையில் நம்ம மகாட்டா எப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறத. இதுக்கடையில் சித்ராதேவி அப்பப்போ அங்கே இங்கேயும் ஓடி வந்துட்டு என்ன நடக்குது இந்த வீட்டில் ஒன்றுமே புரியலையே, பரவாயில்ல எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு தெரியத்தானே போகுது அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. பார்க்கலாம் தொடர்ந்து என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பாருங்கள். லைக்.